வாங்க, one pot egg masala rice எப்படி ரெடி பண்ணுறேன்னு பார்க்க போகலாமா? இது லஞ்ச் பாக்ஸ்க்கு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் சூடானதுக்கப்புறம் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலையும் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். மீடியம் சைஸில் 2 வெங்காயம் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கிறேன். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே பச்சை மிளகாய் 2 ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சியோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமும் வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளியும் மீடியம் சைஸில் 2 தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளியும் நல்லா பொடியாக கட் பண்ண தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளியும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம், பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இப்போது தக்காளி எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா வதங்கினது எல்லாத்தையும் சைடில் வச்சுட்டு நடுவில் கேப் விட்டு அதில் முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். நான் ஒரு 3 முட்டை எடுத்திருக்கேன். இப்போது உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அதாவது முட்டைக்கு வெங்காயம் தக்காளி ரைஸ்க்கும் சேர்த்து நான் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். கரம் மசாலா 1/2 ஸ்பூன், கார மிளகாத்தூள் 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் பாஸ்மதி ரைஸ் ஆல்ரெடி வடித்து வச்சுருக்கேன், அதுலேயும் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். அதனால் உப்பு பார்த்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கிட்டு இந்த அளவுக்கு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போது இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வடித்து வச்சுருக்க பாஸ்மதி ரைஸை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
இப்போது அது மேலேயே ரெட் சில்லி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா கட் பண்ண கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், one pot egg masala rice ready. நீங்களும் இந்த one pot egg masala rice ready பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இது போல் ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.